MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட எம்ஜிஆர் யூடியூபுக்கு எனது சேனலுக்கு வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை தோல்விகளை பெற்று தந்து விட்டார், எதற்குமே புண்ணியம் இல்லை அப்படி இப்படின்னு ரொம்ப கடுமையா விமர்சிச்சுட்டு இருந்தீங்க. மீண்டும் மொத்த அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி கையில் ஒப்படைத்திருக்கிறார்கள். பொதுக்குழு வழங்கி இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதிகாரத்தை அடமானம் வச்சுருந்தாங்களா என்ன? திருப்பி மீட்டு அவர் கையில் கொடுக்குறதுக்கு என்ன இந்த ஃபார்மாலிட்டி?
அது ஒரு ஃபார்மாலிட்டி.
அங்கே தான் ஆப் அடிக்கிறானே தேர்தல் கமிஷனில் வான்னு எனக்கு நோட்டீஸ் வந்துருச்சு.
வான்னு தானே கூப்பிட்டுருக்காங்க.
ஆமாம், சிம்பிளே ஆடுது இல்லை. எத்தனை காலமாக மனு கொடுத்துருந்தேன், உங்களுக்கு தான் தெரியுமே. டெல்லி ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் போட்டுச்சு இல்லை, இப்போ எலெக்ஷன் கமிஷன் கூப்பிடுது இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு. இப்போது இன்னொருத்தர் போட்ட கேஸு, சூரியமூர்த்தி நாயர் ஒருத்தர், நான் இப்படி பல பேர் போட்ட கேஸில் எல்லாத்தையும் டெல்லிக்கு வர சொல்லிட்டாங்களே. 24ஆம் தேதி போகணும் எனக்கு போட்டாச்சு. போட்டு என்னோட ஆமாம் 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 ரொம்ப கிளியராக அனுப்பிச்சிருக்காங்க.
உங்களுக்கு வந்திருக்கோ?
அங்கே இருக்க செக்ரட்டரி அனுப்பிச்சு, இங்கே இருக்க மாநில தேர்தல் ஆணையர் அனுப்பிச்சு, கிருஷ்ணகிரி கலெக்டருக்கு போய், என் வீட்டு ஒசூரில் இருக்குது, இப்போ தான் ஜஸ்ட் ரிசீவ் ஆச்சு.
ம் ம்
கூப்பிட்ருக்காங்க, அங்கே பேசிக்கிறேன், விட மாட்டேன் நான்.
ம் இல்ல உங்ககிட்ட என்ன என்ன இதுல விளக்கம் கேட்கறத கூப்பிட்டுருக்காங்க?
அதில் வந்து என்னதாங்க ரெப்ரசன்டேஷன் ஜாஸ்தி எலெக்ஷன் கமிஷனில். 4 வருஷமாக கிட்டத்தட்ட 7-8 ரெப்ரசன்டேஷன் கொடுத்து பெண்டிங் நிற்கிது. ஹைகோர்ட்டில் டெல்லியில் கேஸ் போட்டு அவங்க ஆர்டரை போட்டு அதை நடைமுறைப்படுத்தலை.
இல்ல இது ஆல்ரெடி முடிவு எடுத்த ஒரு விஷயம்.
என்ன முடிவு எடுத்தது?
எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிடுச்சு. இது ஜஸ்ட் ஒருத்தர் கேஸ் போட்டுறதுனால ஒரு விளக்கம் கேட்கறாங்க.
என்ன போயிடுச்சு?
இதுல ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
முடியும் எடுக்கல, முடிவும் எடுக்கல, கவலைப்படாதீங்க. என்னது முடியும் எடுக்கல, முடிவும் எடுக்கல. யார் எடுத்தாங்க முடிவு? ஈரோடு பை எலெக்ஷனுக்கு எல்லாம் தெரியாத பல விஷயங்களை சொல்கிறேன். ஓபிஎஸ் வந்து கேண்டிடேட்டை வித்ட்ரா பண்ணதுக்கெல்லாம் காரணம், உண்மையான காரணம், உச்சநீதிமன்றத்தில் ஓபிஎஸ் அவர் அண்ணனோட வழக்கறிஞர்கள் ஈரோடை பொறுத்த வரைக்கும் தலையிட வேண்டாம், 2 பேரும் ஒற்றுமையாக ஒரு கேண்டிடேட்டை போடுங்க, தமிழ் மகன் ஹுசேனை நடுவராக போட்டுக்கோங்க, பிரசிடியம் சேர்மனான்னு சொல்லி அப்போ போட்டது ஈரோடுக்கு. அது அப்போ ரெட்டையில் போச்சு. ரெண்டாவது ரெட்டையில் போனதுக்கு காரணம் இபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ். நாங்கள் ஆர்டரை வாங்குறோம் டெல்லியில், இங்கே போய் ராமநாதபுரத்தில் போய் சுயேட்சையில் நிற்கிறாரு, ஒரு சுயேட்சை சின்னத்தை கையில் எடுத்துட்டு. அப்பயே ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் சைன் பண்ணி அவரும் ரெட்டலையை கேட்டிருந்தா 10 இடத்துல ஒரு கேண்டிடேட்டை போட்டிருந்தா அது நடந்திருக்குமா? நீங்கள் எடப்பாடி பழனிசாமியே குறை சொல்லிட்டு இருந்தா என்ன? அவன் அந்த எடப்பாடி பழனிசாமி இப்படி மேலே வர்றதுக்கு யார் நம்மெல்லாம் காரணங்கிறத உணரணும், தப்பு பண்ணுறோன்றதை நினைக்கணும். ஆகவே அது இப்படி தான் கைக்கு போச்சு. டெக்னிக்கலாக
நீங்களே சொன்னீங்க கைக்கு போச்சு, கைக்கு போயிடுச்சு.
இல்லைங்க, இப்படி தான் போச்சுன்னு சொன்னேன். நீங்கள் என்ன மடக்க முடியாது, இப்படி தான் போச்சு. தேர்தல் ஆணையம் இது பண்ணலை, என்ன அங்கீகாரமாக ரெட்டலையை கொடுக்கலிங்க, டெம்பரவரியாக தான் அப்பயும் தூக்கி கொடுத்துருக்கு. இன்னும் டிஸ்பியூட் ஃபைலில் இருக்குது. இவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்காருன்னு ஒரு மாலையை போட்டு கூட சொல்லியாச்சு. அதுக்குரிய ஆக்கப்பூர்வமான பணிகள்லாம் யார் செய்யணும்?
இல்ல, லீகலா நீங்க ஏதாவது ஒரு வாதம் வைக்கணும்ல, என்ன வாதத்தை முன் வைப்பீங்க?
எங்க
பொதுக்குழுவா அதுக்கு பிறகு இத்தனை பொதுக்குழுவை போட்டுட்டாங்க, எம்எல்ஏவில நிறைய பேர் வச்சிருக்காங்க.
சார்? இல்லை, லீகலாக வாதத்தை வைக்கணும்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு நிமிஷத்தில் சொல்லிட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். ஒருத்தர் 2 பேருக்கு ஓட்டு போடுறாரு. புரட்சி தலைவி அம்மா வகித்த பொதுச் செயலாளர் பதவி வகிக்க மாட்டோம், ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த விதிகளில் சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விதிகள் மாறுது. மாறிட்டு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அண்ணனும் இணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ்சியும் போட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. தேர்தல் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஓபிஎஸ் தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. எதிர்கட்சி தலைவர் விட்டு கொடுக்காதுன்னு விட்டு கொடுக்குறாரு. எல்லாம் நடந்து தோத்துட்டு பின்னாடி ஒரு பொசிஷனில் உட்காந்துருக்காரு. டெக்னிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போது அப்போ இவரை கட்சி விட்டு அவர் எடுக்கிறாரு. என்னை எடுத்தப்பயே சொன்ன அடுத்த ஆப்பு உங்களுக்கு தானே. அவர் தம்பி எடுக்கிறாரு, என்ன எடுக்கிறாரு, இவர் எடுக்கிறது வழக்கமாகி போச்சு. கூடையே கூட்டு போய் நாடே பார்த்துச்சு. அன்னைக்கு தான் அவருக்கு பேரும் கெட்டு போச்சு. எல்லாம் பண்ணார்ல, எல்லாம் நடந்தது இல்லை. இதெல்லாம் பழனிசாமி வெளியில் அனுப்பிச்சு பண்ணுறது. ஒன்றா இருக்கும் பொழுது தான் ஒருங்கிணைப்பாளர், ஒன்றா இருக்கும்போது தான் இணை ஒருங்கிணைப்பாளர். அப்போது சிவில் டிஸ்பியூட் பெண்டிங் இருக்குது. அதை தான் தேர்தல் கமிஷன் சொல்லுது, நான் டிஸ்பியூட் ஃபைலில் வச்சுருக்கேன், நீங்கள் சிவில் மேட்டரை முடிச்சுக்கோங்கன்னு சொல்லுது. அப்போ இன்னும் முடியலையே அது. சரி சார், எல்லாமே முடிஞ்சுது, எல்லாம் அவர் கையில் இருக்குது. உங்களை மாதிரி விஷயம் தெரியாதவங்க இந்த மீடியாக்காரங்க தொந்தரவு பெருசாக போச்சு, தூக்கி தூக்கி நிறுத்துறீங்க பொதுச் செயலாளர்னு. அப்புறம் எதுக்கு போய் கோர்ட்டில் தப்பாச்சுன்னு எழுதி கொடுத்துட்டு வந்தார்? பொதுச் செயலாளர் நான் போட்டது தப்புங்க, நான் இணை ஒருங்கிணைப்பாளர்னு தான் சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் அந்த கேஸில் எதுக்கு அப்போ எழுதி தப்பாக போட்டேன்னு சொல்லி அப்பாலஜிஸ் கேட்டு மன்னிப்பு கேட்டு எதுக்கு எழுதி கொடுத்தாரு?
இல்ல, இந்தியாவுல பல கட்சிகள் இது மாதிரி உடஞ்சிருக்கு. எல்லாருக்கும் தேர்தல் ஆணையம் கருத்தில் கொண்ட முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் எம்எல்ஏக்கள் யார் பக்கம் இருக்காங்க, நிர்வாகிகள் யார் பக்கம் இருக்காங்க. இதுலயே உங்க வாதம் அடிபட்டு போயிடும் சார்.
அதெல்லாம் ஒன்றும் போகாது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது நான் சொல்கிறேன். அலி கேஸுன்னு சொல்லி ஊபியினுடைய அலி கேஸ் மெஜாரிட்டி பார்க்குறது 2/2017 நான் தீபாலாம் இன்டர்வியூனர் அந்த கேஸில். அந்த கேஸ் எடுத்து நடத்தும் போது led by Madhusudhanan group entitled to use the symbol ரெட்டையில், அப்புறம் பார்ட்டி ஃப்ளாக்கு பார்ட்டி கீட்டி எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதுதான் மெஜாரிட்டி அடிப்படையில் அப்போ கொடுத்தது. அதை கேஸ் போட்டது அப்ளிகன் வந்து டிடிவி தினகரனும் சின்னமான்ற சசிகலாவும். அது கேஸை வின் பண்ணது மதுசூதனன் அண்ணன் இறந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஓபிஎஸ் அப்புறம் செம்மலை 3 பேரும் அதில் இவங்க 2 பேர் இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லையே. தேர்தல் ஆணையத்துக்கு அந்த உத்தரவை கோர்ட்டு போடவே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூப்பிடுறாங்க. எல்லாத்தையும் வாங்கி வாங்கி உடப்புல போட்டுட்டு இருந்த தேர்தல் ஆணையம் முதல் தடவையாக கூப்பிடுது. இப்போ தான் போய் சொல்ல போகிறோம், மெஜாரிட்டியை வச்சு டிசிஷன் எடுக்க முடியாது, it is a wrong, தப்பு அது. அதுக்கு பின்னாடி 10 எலெக்ஷனில் தோற்று ரோட்டில் நிற்கிறார் இவர்.
ம்
ஸோ இதெல்லாம் வரும் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை வரும் உங்களுக்கு. அது பெரிய விவகாரம். அதை நானே ஆர்கியூ பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம். சரி, இப்போ பொதுக்குழுக்கு வாங்க. எப்படி பாக்குறீங்க பொதுக்குழுவில் நடந்த நிகழ்வுகளை, சம்பவங்கள்?
ரொம்ப கேவலமாக இருக்குது மார்ஷல் உண்மையிலேயே.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
அவன் எது கருமை ஏதோ நடத்தி ஒழிட்டோம், அதை பற்றி நம்ம கவலை இல்லை. நான் ஏங்க நான் வந்து சில பேர் யூடியூப்பில் உட்காந்துக்கிறது, சில பேர் டிவியில் உட்காந்துக்கிறது.
அதிமுக பொதுக்குழு மரியாதை இல்லாம பேசுறீங்க.
என்ன நடக்கும்னு பாருங்களேன், எல்லாம் 20 எம்எல்ஏ எகேன்ஸ்ட் ஆயிட்டாங்க, எல்லாரும் நேராக போகிறாங்க உள்ளார, கல் அடிப்பாங்க, பாட்டில் அடிப்பாங்க. ஓபிஎஸ் இருந்தால் தானே பாட்டில் அடிப்பார் அவர். அங்கே எதிரே இல்லை, எதுக்கு பாட்டில் அடிக்கணும் அவன்? அதெல்லாம் பாருங்க, நீங்கள் பாருங்களேன், எல்லாம் எதிர்ப்பு குரல் எப்படி எழுப்போகுது, பொதுக்குழுவே நடக்காது, இப்படியெல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு அது ஒரு 4-5 பேர் இந்த கவர் பாயிங் அலையிறாங்க. இது எக்கச்சக்கமாக இருக்குது இந்த யூடியூப் சேனலில், அதில் மற்றதெல்லாம் நான் பார்த்து சிரிச்சுக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா டிவி டிபேட்லேயும் உங்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கேன், பொதுக்குழு ஒன்றும் நடக்காது. ஏன்னா ஜால்ராக்கள் உட்காந்துருக்காங்க, அடிமைகள் உட்காந்துருக்காங்க, ஒரு ஆள் எதிர்த்து கேட்க போகிறதில்ல. பொதுக்குழு, நான் கண்ட பொதுக்குழு, நான் பார்த்த பொதுக்குழு, அம்மா 2 நாள்லாம் பொதுக்குழு நடத்தியிருக்காங்க. உட்காந்துக்குவாங்க அம்மா, திடீர்னு நினச்சாங்கன்னா மைக்கை பிடிப்பாங்க, இங்கே வாங்க, ஈரோடு மாவட்ட கழக செயலர் வாங்க, மதுரை மாவட்ட கழக செயலர் வாங்க, பேசுங்க, 10 நிமிஷம் பேச சொல்லுவாங்க. இவங்க பேசிகிட்டே இருக்கும்பொழுது என்ன பிரச்சனை, கட்சி பிரச்சனைன்னு கேட்பாங்க. அடுத்து இவர் கவுண்டராக ஒரு ஒன்றிய செயலர் கூப்பிட்டு பேச சொல்லுவாங்க. எல்லாம் பார்த்துட்டேங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமி உள்ளே வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே, நாங்கள் சுதந்திரமாக இங்கே பொதுக்குழு நடத்துகிறோம், இங்கே வந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்களோ செயற்குழு உறுப்பினர்களோ நிர்வாகிகளோ தயவு செஞ்சு ஒரு 10 பேரை கூப்பிடுறோம், கை தூக்குங்க வாங்க, நீங்கள் ஒற்றுமை வேண்டுமா வேணாமான்னு சொல்லுங்கன்னு எவனையாவது கூப்பிடுறதுக்கு யோகிதை இருந்துச்சாங்க?
அவர் வேற மாதிரி பண்ணாரு. அதை யாரை வச்சு அதிமுக உடைய போகுதுன்னு வதந்தியை கிளப்புனாங்களோ, யார் எடப்பாடிக்கு எதிராக இருக்காங்கன்னு வதந்தியை கிளப்புனாங்களோ, அவங்க ரெண்டு பேரும் நிக்க வச்சு பேச வச்சுட்டாரு.
என்ன வேற மாதிரி பண்ணாரு? ஆ ஆ ஆ அதனால ஆ ஆ ராத்திரியில் அம்மா, பகலில் சின்னம்மா சிவி சண்முகத்துக்கு சொல்ற டேய் சொல்லு, ஐ சின்னம்மான்னு சொல்லாத அம்மான்னு சொல்லு, டேய் அம்மான்னு சொல்லு.
CV Shanmugam பேசுறாரு, வேலுமணி பேசுறாரு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
மூஞ்சி ஏதாவது வந்துட போகுது அப்புறம் வாயில் எனக்கு. ஒரு ஆள் இப்போ மறுபடியும் சப்போர்ட்டுக்கு பேசிட்டு லூசு. அங்கே போனீங்கன்னா சிரிக்கிறானே பஃபூன் மாதிரின்னு. அவன் மனுஷன், கட்சி நாசமாக போகுது கேள்றான்னா திடீர்னு பாராட்டி பேசிட்டு வர்றான். எப்படியோ ஒழி நாசமாக போச்சு. பொன்னையன் சொன்ன மாதிரி ஒரு 18 எம்எல்ஏ வச்சு த்ரெட்டன் பண்ணி தானே ராஜ்யசபா எம்பி வாங்கியிருக்கீங்க.
ம் ம் ம்
அண்ணன் பொன்னையன் தானே சொன்னார், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர் MGR டிவிக்கு, அவர் தானே சொன்னார்.
ம் ம்
அதனால் அது உருப்படாதுங்க. ஏங்க இவர் தாங்க சொன்னார் வேலுமணி, பாரதிய ஜனதாவோட கூட்டணி இருந்தால் 15-20 இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருப்போம்னு யார் சொன்னா? பாரதிய ஜனதாவோட கூட்டணி வேணான்னு யார் சொன்னா? கூட்டணி இல்லைன்னு உத்தரவாதம் கொடுத்தது மாறி மாறி யார்? எடப்பாடி. அதுக்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்தது யார்? வேலுமணி. ஏன் அதையெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது தானேங்க. பொதுக்குழு கூட்டினீங்கல்ல, அப்போ இங்கே ஆய்வுலாம் நடத்துனீங்களா?
ம்
அங்கே பொதுக்குழு அதை பற்றி பேச வேண்டியது தானே. எடப்பாடி பழனிசாமி 7 இடத்துல டெபாசிட் போன மாவட்ட செயலாளர் நீக்கம், 13 இடத்துல 3வது இடத்துக்கு போன மாவட்ட செயலாளர் நீக்கம். தில் இருந்தால் ஒரு ஆள் எடுக்க வேண்டியது தானே.
அட ஏன் சார் நீங்கள் வேறு அடிமைகள் கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு கத்து கத்தி அங்கே போய் திமுகவை பற்றி பேசுகிறார் இவர். எல்லாத்துலேயும் ஊழல். நேத்தி ஸ்பீச்சில் நான் பார்த்தேன், அதை அப்புறமா போட்டு பார்த்தேன். பேசுறது நேராக கேட்கறது இல்லை. அந்த
இல்ல நேத்து வந்து இன்னொரு விஷயம் நடந்தான், தொண்டர்கள் மத்தியில எழுச்சி கிளம்பிடுச்சான்.
ஐயோயோ அந்த எழுச்சி இருக்கே, நாளை காலைல தேர்தல் வந்தால் தொண்டர்கள் பூரா பூத்தில் போய் உட்காந்து பயங்கரமாக வேலை பண்ணி அதிமுகவை ஜெயிக்க வச்சுருவாங்க. எந்த தொண்டர்கள் மத்தியில் எழுச்சி வந்துச்சு உனக்கு?
எடப்பாடி பழனிசாமி வாசல்கிட்ட வந்தாராம், அப்படியே தூக்கிட்டு போய் அங்க நிறுத்திட்டாங்க.
தொண்டர்கள் எங்க அங்கே நிற்கிறான்? பொதுக்குழு உறுப்பினர்கள் தானே வந்திருப்பாங்க. தொண்டர்கள் எப்படி உள்ளோட முடியும் பொதுக்குழுல?
தொண்டர்கள் தானே பொதுக்குழு உறுப்பினர்கள்.
அடா அங்கே நடக்கிறதே பொதுக்குழு இல்லை சார். அதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். போகும்போதே சைனை வாங்கிக்கிறது லெட்ஜரில். ரெசல்யூஷன் பாஸ் பண்ண பின்னாடி வாங்க வேண்டிய சைனை இவனுக்கு முன்னாடியே வாங்கிக்குவானுங்க. இந்த மாடுங்க நிறையா நிற்கும் டிராக்டரில், வண்டியில். கேரளாவுக்கு போயிட்டு இருக்கோம். அப்படியே தலையை குனிஞ்சு போகும். காலையில் கேரளாவில் வெட்டுப்பட போகிறோன்னு அதுக்கு தெரியாது. அப்படியே தலையை குனிஞ்சிட்டு போகும். அப்படி தான் அந்த பொதுக்குழுக்கு போகிறவங்க அப்படியே தலையை குனிஞ்சிட்டு போகிறாங்க, ஒரு சைனை பண்ணுறாங்க. அப்புறம் மட்டன் சிக்கன், சிக்கன் மட்டன், அரிசுவை விருந்து, அதை வேறு டிவியில் எடுத்து, ஆமாம் அப்புறம் இந்த இலையை பாரு, அந்த இலையை பாரு, அண்ணன் வழங்கிட்டார்.
அரிசுவை வைகை செல்வன் சொல்ல பரப்பன ஊர்வன
நான் நேற்று ரொம்ப வேதனைப்பட்ட மார்ஷல். எது இருந்தால் கூட பரவாயில்ல, நீ இந்த நேரத்தில் பேட்டி எடுத்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா ஒரு ஆறுதல் கூட. நான் நேற்று மத்தியானம் எனது அன்பு சகோதரர் EVK Elangovan அவர்களுக்கு போய் மலர் மாலை வைத்து வந்த உடனே போயிருந்தேன், மலர் மாலை வைத்தேன். பழைய நினைவுகள்லாம் வந்தது. டிவியில் கூட பேசிட்டு வந்தேன். அவர் ஒரு நாள் என்னை கூப்பிட்டார் திடீர்னு சமீபத்தில். கூப்பிட்ட உடனே அண்ணா வணக்கம் அப்படின்னு. என்ன என் நம்பரை பார்த்தோன்னே எடுத்துட்டீங்கன்னாரு. அதை விட என்ன வேலை எனக்கு சொல்லுகிறார். இல்லை இல்லை, நான் ரொம்ப பெருமையாக இருக்குங்க, வீட்டில் எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கோம். என்னங்க இப்போ நாங்கள் சொல்ல வேண்டிய பதிலாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னாரு. என்னன்னான்னு கேட்டேன். இல்லை இல்லை, தந்தை பெரியாரை பற்றி யாராவது பேசினா விட மாட்டேன்றீங்க, நான் பேரனாக இருந்து நான் சொல்ல வேண்டிய பதிலாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னாரு. நானும் உங்கள் குடும்பம் தானே, மறந்துட்டீங்களா? தீகா குடும்பம் திராவிடர் கழகத்தில் தானே அப்பா தலைவராக இருந்தார், அந்த வழியில் தானே வந்தேன், எனக்கும் அந்த உரிமைகள்லாம் உண்டு இல்லைனான்னு சிரித்தேன். வாங்க ஃப்ரீயாக இருக்கும்பொழுது பேசுவோம், ரொம்ப மகிழ்ச்சிங்கன்னாரு. நேற்று போய் மலர் வளையம் வச்சு பாவம் அதில் கலந்துக்கிட்டோம். அப்படியே வேதனையோடு வந்த ஒரு நல்ல டால் லீடர். என்னென்னா அவர்கிட்ட பிடிச்சதுங்க, எந்த கான்ட்ராக்டும் அவர் எடுத்து நடத்துனது இல்லை. எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு, யார்கிட்டையும் ஆமாங்க மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, யார்கிட்டையும் எந்த யாசகமும் கேட்டதில்லை.
இணையமைச்சரா இருந்திருக்காரு.
அதே மாதிரி வர்றவங்களை வேணுங்கிற உதவியெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்காரே தவிர யார்கிட்டையும் அது இதுன்னு எதிர்பார்த்து காசு பணம் வாங்கின ஆள் இல்லை. அவர் ரொம்ப சின்சியராக இருந்தார் தந்தை பெரியார் வழியில். அவர் வந்து காங்கிரஸில் இருந்திருக்கலாம், அந்த வழி வந்து தந்தை பெரியார் வழியிலேருந்து அவர் மாறலை. அதை பொறுத்தவரைக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் குடும்பமே அதுதான். நீங்கள் இன்னொன்று வச்சுக்கணும், ஐம்பெரும் தலைவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார்கள் வரலாறு. அந்த ஐம்பெரும் தலைவரில் EVK Sampath ஒருவர், சொல்லின் செல்வர், அவர் தான் உருவாக்குறார். அப்புறம் பெரியாருடைய மகன், அண்ணன் மகன், அதையும் விட்டு வந்து இங்கே வந்துட்டார். எங்கே பேரறிஞர் அண்ணாவோட பிரிஞ்சு வரும்போது வந்துட்டார் அவர். சொன்னால் கேட்கல. பெரியார் மன்றாடி கேட்டாராம், கேட்கவே இல்லை அவர். அப்படி வந்துட்டார். வரலாறு. அதுக்கு பின்னாடி EVK Sulochana Sampath அண்ணின்னு தான் கூப்பிடுவேன் நான். என்னுடைய தம்பி கல்யாணத்துக்கு அம்மா சொல்லி அவரும் நாவலரும் கள்ளக்குறிச்சிக்கு வந்திருந்தாங்க. அவங்க தலைமையில் தான் நடந்தது. என் ஃபாதர் இறந்த பின்னாடி இந்த படத்திறப்புக்கும் அவர் வந்திருந்தார். மிஸ்டர் பொன்னையன் கூட எலெக்ஷன் டியூட்டியில் இருந்தார். மேட்டூர் எங்கேயோ உடனே ஓடி வந்துட்டார். என்னோடய ஃபாதர் இறந்துட்டார்னு உடனே ஓஎஸ் மணியெல்லாம் வந்தாங்க. எல்லாரும் ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அப்படி அந்த குடும்பம் ரொம்ப வேண்டிய குடும்பம். அப்போது இப்படிப்பட்ட EVK Elangovan, Sulochana சம்பத்தினுடைய புதல்வர், தந்தை பெரியாரினுடைய பேரன், இந்த மாதிரி டிசிக்னேஷன்லாம் கொண்ட ஒரு டால் லீடர். சமீபத்தில் நடந்த தேர்தலில் திமுக ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி பயங்கரமான லீடிங்கில் ஜெயிச்சு ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்தினார் இல்லைங்களா? இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா? நான் கேட்குறேன், மனசாட்சி இருக்கா சார்? எடப்பாடி பழனிசாமிக்கும் மற்றவங்களுக்கும் அந்த ஆளுக்கு தான் புத்தி இல்லை சார். பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லணும்ல. அந்த பூத உடல் அங்கே வச்சுருக்காங்க, எடுத்துகிட்டு போகணும். 4 மணின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னையா குறைஞ்சிரும் நாட்டில்? ஒரு பக்கம் சிஎம் 2 தடவை வந்துட்டு போகிறாரு, எல்லா கட்சிக்காரங்களும் அஞ்சலி செலுத்துகிறாங்க, நான்லாம் போய் நிற்கிறாங்க கண்ணில் தண்ணி கலங்கிட்டு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் ஏன் ஒரு 4 மணிக்கு மேலே நடத்த நீ பொதுக்குழுவை? ஒரு பக்கம் பாடி கிடக்கும், ஒரு பக்கம் சிக்கனும் மட்டனும் சாப்பிடுவீங்களா? நாடு இவங்கெல்லாம் மன்னிக்குமா சார்? பண்பாளர்களா அவங்க? துரோகிங்களுக்கு நல்லவங்களை அடையாளமே தெரியறதில்லை மார்ஷல். அப்புறம் சொல்லுவோம், ஓ இளங்கோ ஒரு திட்லி அம்மாவா ஓ அப்படிம்பா. எங்கே நொட்டுது? சுலோச்சனா சம்பத் இறந்துட்டாங்க மேடம், அங்கே வீட்டில் இருக்க அம்மா வராங்க மலர் வளையம் வைக்கிறதுக்கு. நான் இப்போ பூமாலை பெருசாக எடுத்துகிட்டு கையில் போகிறேன். மகாலிங்கம் சொல்லி விடுறாரு, அம்மா வந்து போட்ட பின்னாடி போட சொல்லுங்கள், புகழேந்திர சொல்லுங்கன்றாங்க. அப்புறம் நான் போடல, ஓரம் பண்ணிட்டேன், ஐயோ அம்மா வரல இன்னும். அப்புறம் அம்மா வந்தாங்க. இவிஏ கேஸ் தான் இளங்கோவன் தான் ரிசீவ் பண்ணி அம்மாவை கூப்பிட்டு போனார். மாலையெல்லாம் வச்சு ரொம்ப நேரம் அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க இளங்கோவன்ட்ட. இல்லை, வரலாறுகள் இருக்குல்ல. அம்மாவை ஊசியால் குத்தியவர்கள், சொல்லால் சரமாரியாக ஏசியவர்கள், எதிர்த்து போராடியவர்கள், அவர்களெல்லாம் அரவணைச்சு கொண்டு போலி அம்மா. யாரை எதிரியாக நினைத்தார்கள்? கட்சி உருவிட்டு இருக்குமா சொல்லுங்க சார். அம்மாவை ஏத்துன வெந்நீராடை நிர்மலாவையே கூப்பிட்டு ஷால் போடுறல்ல, கொஞ்சி கொஞ்சி பேசி மதி மயங்கும் வெந்நீராடை நிர்மலா கூப்பிட்டு ஷால் வேற. அந்த அம்மா தான் அம்மாவை ஏற்று நின்றுச்சு. அதெல்லாம் மறந்துட்டு தானே செய்கிற பண்பாடுன்னு. ரைட், ஓகே, எம்ஜிஆரோட இருந்தாங்க, வெந்நீராடை நிர்மலா கூப்பிட்டா பண்ண. அப்புறம் இங்கே இதை பண்ணணும் இல்லை. ஒரு பாடி காங்கிரஸ்ன்ற மாபெரும் இயக்கம், அரசியல் எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். அரை கொடிக்கம்பத்தில் பறக்குது, பாடி அங்கே இருக்குது. ஒவ்வொருத்தனும் chicken kebab, chicken piece, mutton பீஸை பிடிச்சிக்கிட்டு காட்டு மிராண்டி பசங்க மாதிரி ஆடுறானுங்க. என்னங்க இது? மனசாட்சி இல்லை. ஏன் கொஞ்ச நேரம் ஒரு லேட்டாக நடத்தினா இங்கே இருக்கவங்களாம் நாடு முழுகிடுமா? ஒத்தி வைக்கப்படுகிறது 4 மணிக்கு கூடுன்னு சொன்னால் என்ன ஆகிடும்? ஆகவே ஒரு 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 கண்ணியம் இல்லாதவர்கள் சார். அதாவது இந்த டிக்னிட்டியே போச்சு இவங்ககிட்ட. அண்ணா சொன்னார், டியூட்டி டிக்னிட்டிக்கு டிசிப்ளின், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அதெல்லாம் கிடையாதுங்க உங்கள்கிட்ட. ரொம்ப வேதனை, நேற்று ரொம்ப வேதனைப்பட்டேன் நான் அதுக்காக. நான்
சரி, எப்படியோ பொதுக்குழு நடத்திட்டாங்க, நிறைய செயல் திட்டங்கள்லாம் வகுத்திருக்காங்க
அட பொதுக்குழுவை தினமும் நடத்துகிறாங்க எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் வேற, நீங்கள் என்ன இப்போ
சார். இது வந்து லீகல் பொதுக்குழு சார், நிறைய செயல் திட்டங்கள்லாம் வகுத்திருக்காங்க.
என்ன என்ன நடந்தது? பொதுக்குழுவில் ரெசல்யூஷனை ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஆகஸ்ட் மாதத்தில் எலெக்ஷன் கமிஷனுக்கு மனு கொடுத்துருக்கேன். அந்த மனுக்கு என்டாஸ்மெண்ட் வாங்கியிருக்கேன். இப்போ விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்க. இந்த பொதுக்குழு செல்லாது, பொதுக்குழு கூடியது செல்லாது. ஏன் தெரியுங்களா சார்? ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் இது பல பேர் சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. பொதுக்குழு நான் வேற ஏதாவது வாயிலிருந்து வந்துடும், அது இந்த குப்பையில் போடுற டஸ்ட்பினில் போடுற காகிதத்துக்கு சமானம். பொதுக்குழு மதிக்கிறதே இல்லை. நாங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டு வெளியேறிய போது இதே பொதுக்குழு தான் சப்போர்ட் பண்ணுச்சு. ஏ போங்கடா உங்க பொதுக்குழு நீங்களும்ட்டு தான் வெளியே போனார். ஒரே ஒரு எம்எல்ஏ மாத்திரம் கூட வந்தாங்க. என்னாச்சு பிற்காலத்தில்? எந்த பொதுக்குழுவும் எம்ஜிஆரை சப்போர்ட் பண்ணலையே, தலைவரை சப்போர்ட் பண்ணலையே. இது பொதுக்குழு இயக்கம் அல்ல, இது செயற்குழு இயக்கம் அல்ல, இது தொண்டர்கள் இயக்கம். தொண்டர்கள் தான் இங்கே பாருங்க, தொண்டர்கள் ஓட்டு போட்டு முடிவு பண்ணணும். தொண்டர்கள் 70% மெஜாரிட்டி வேணும். அது அவர்கள் தான் முதலாளிகள். கொடியெடுக்கும் தொண்டனே முடிவெடுப்பான். உலகத்திலேயே இந்த பைலா கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த பைலா. தூணு துப்பி விட்டுருவோம் நாங்கள் பொதுக்குழுவையும் செயற்குழுவையும். நீ கூட்டிக்கோ போட்டுக்கோ. இதெல்லாம் இந்த ஓபிஎஸ் செய்யாம போயிட்டார் சார். அப்பயே ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தாரா இவ்வளோ பிரச்சனை இல்லை. எவ்வளோ சொன்னேன் நான், ஒரு போட்டி பொதுக்குழு மாதிரி போயிட்டு இருக்கோம். அது கோர்ட்டுக்கு கேஸுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் பொதுக்குழு டிசிஷன் அத்தாரிட்டியே கிடையாது. அந்த பொதுக்குழு கூட்டுறது கண் துடைப்பு. எலெக்ஷன் கமிஷனுக்கு நீங்கள் பொதுக்குழு கூட்டினீங்க, செயற்குழு கூட்டினீங்கன்னு ஒன்று அனுப்பணும். புரியுதா? அதனால நீங்கள் இந்த பொதுக்குழு பொதுக்குழுன்னு தூக்கிட்டு ஆடாதீங்க.
234 தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார்.
ஐயோ அதுதான் வேணுமா இருக்கு. 234 தொகுதிக்கும் எடப்பாடி பழனிசாமி போகணும், சுற்றுப்பயணம் பண்ணணும். அப்போ ஸ்டாலின் போக தேவையில்லை, மு க ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி போய் வந்தாவே போதும், மு க ஸ்டாலின் போகணும். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் போக வேண்டிய அவசியம் இல்லை. உதயநிதி அனுப்பிச்சுக்கிட்டோம் அவர் துணை முதல்வர். எடப்பாடி ஒரு ரவுண்டு வந்தாவே தோத்தது கன்ஃபார்ம் ஆயிடும் சார். அப்புறம் எதுக்கு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சுற்றுப்பயணம் போகணும்?
KP Munusamy அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார், கவனிச்சீங்களா?
என்ன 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 என்ன
கட்சியால் வாழ்வடைந்தவர்கள், கட்சியால் சம்பாதித்தவர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், தாராளமா கொடுக்கணும், நிர்வாகிகளுக்கு தொண்டருக்கும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றார்.
ஆ ஆ ஆ ஆ அவருக்கு தம்பிதுரைக்கு ஆகாது. அவர் தம்பிதுரையை சொல்கிறதா நினச்சிட்டு சொல்லியிருப்பார், அது அவருக்கு தான் பொருந்தும்.
சம்பாதிக்கலையா அவர்? இவர் எப்படி இருந்தார் ஒரு காலத்துலன்னு கேளுங்க, அவரே சொல்லுவார்.
ம்.
இப்போ எப்படி இருக்காருன்னு கேளுங்க, சொல்லுவார். சொல்லுங்க.
ம்.
ஆக இதெல்லாம் தாராளமாக கொடுக்கணும், தாராளமாக போகணும். என்ன நீ வச்சிருக்கிறது கொடு, எவ்வளோ இருக்குன்னு நீ உனக்கும் தெரியும், கொடு.
ம். ம்.
அங்கே தம்பிதுரை லிஸ்ட் அவுட் பண்ணக்கூடிய பணக்காரர்களில் ஒரு ஆள், அவரையும் கொடுக்க சொல்லு. உன் டிஸ்ட்ரிக்டில் தானே இருக்கார், நம்ம டிஸ்ட்ரிக்ட் கொடு.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஏமாத்துறதுக்கு சார். பழனிசாமியை வந்து சோப் போட்டு குளிக்க வச்சு அவருக்கு வந்து அப்புறமா மசாஜ் பண்ணுறதான். எப்படின்னா, பணம்லாம் அவரே ஒருத்தரே பண்ணிட்டு எவ்வளோ நாள் பண்ணுவாருங்க, எல்லாரும் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. நீ கொடு பேசும்போது.
இன்னொன்று எடப்பாடி பழனிசாமியினுடைய இன்னொரு வியூகம், தேர்தல் வெற்றிக்கான வியூகம் அப்படின்றது 30 வயதுக்குள்ளா உள்ளாக இருக்கிற இளைஞர்களை கட்சியில் அதிக அளவில் சேர்க்கணும், இளைஞர்களுடைய வாக்கை கவர்றதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப் சேனல்லாம் ஆரம்பிக்கிறதா சொல்றாங்க.
தாவேக்காவிலையா 30 வயசு கீழே இளைஞர்கள் வேணும். எந்த கட்சியில் கேட்டுட்டு இருக்கீங்க?
எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார்.
எடப்பாடியை பற்றியா பேசுறீங்க? அங்கே தான் எல்லாருமே டை அடிக்காமல் வந்தானா வெள்ளை வெள்ளை வெள்ளையா இதெல்லாம் தெரியும், எல்லாம் டை அடிச்சிட்டு இருக்குமே. டை அடிக்குமா?
எடப்பாடி அவர்களை பார்த்து இளைஞர்கள் வரமாட்டாங்களா?
வேற யாரு? ஓ, ரொம்ப இளைஞர் அவர் எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
ஒரு 25 வயசு 30 வயசு இவர் கூப்பிடுறாரு. விஜய் மாதிரி ஒரு 40 45 வயசுல உடனே வந்துடுவாங்க. இங்கே தான் வெளியில் சுற்றுப்பயணம் போனாவே எழுதி ஒட்டியிருக்க, சசிகலா காலில் விழுந்து ஆட்சிக்கு வந்தவர் துரோகம் பண்ணவர்னு எல்லாம் தோத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு இளைஞர் வருவாரா சார்? ஒரு இளைஞர், ஒரே ஒரு இளைஞன் வருவானா சொல்லுங்க பார்ப்போம். என்ன ஆரம்பிக்கிறது யூடியூப்? காரி தான் துப்புறான் யூடியூப்ல. இவர் பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அடுத்த 26 தேர்தலில் மாபெரும் வெற்றி.
ம்.
கீழே கமெண்ட்ஸ் போடுறான் ஒருத்தன், பார்த்தேன் நான். முதல்ல டெபாசிட் தப்புமா பாரியான்றான் கமெண்ட்ஸில்.
ம்.
பப்ளிக் பாவா டெபாசிட்.
ம்.
நான் அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து துறைகளிலும் ஊழல் ஒரே அப்புறம் புடுங்குற போய் கூட கம்ப்ளைண்ட் டிபிஎஸ்சியில் போ, டைரக்டர் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் இருக்குல்ல, இதுதான் இருக்கு, எந்தெந்த துறையில் ஊழல் சொல்லு திமுக மேலே. அது அரசியல். இங்கெல்லாம் முதலமைச்சர் இந்த தலைமையில் இருக்க கட்சியில் ஊழல் அப்படின்னு போய் கொடு. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க யோகியதை இல்லை உனக்கு. 3 வருஷம் போயிடுச்சு. மேடையில் இருந்து கத்துறதா ஊழல் ஊழல்னு? இல்லை, யாரை ஏமாத்துறதுக்குங்க ஊழல் ஊழல்னு கத்துறது? 2026 ஜெயிச்சிடுறங்கிறது எப்படி ஜெயிப்ப நீ? நீ ஏன் 20,000 ஓட்டு தான், 20% ஓட்டு தான் இருக்குங்கிற, எப்படி ஜெயிப்ப நீ சொல்லு? இன்னும் 20% ஓட்டுக்கு நீ என்ன பண்ணுவ? யார் வருவாங்க உன் கூட?
கூட்டணி வைக்க போறாராம்.
யாரும்?
நாடாளுமன்ற தேர்தல்ல நான் மெகா கூட்டணி அமைப்பேன் எப்படி பொதுச் செயலாளர் சொன்னாரு, நீங்க ஒன்னும் வரலையே அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ
நாடாளுமன்ற தேர்தல் நம்மளுக்கான தேர்தல் இல்ல, இது நம்ம எலெக்ஷனு.
ஆ ஓ, நம்மளுக்கு என்ன தேர்தல் இல்லையா? அப்போ என்ன கழட்டுறதுக்கு கேண்டிடேட்டை போட்டீங்க? என்ன ஆட்டுறதுக்கு போய் நின்றுட்டு கொடியாட்டிட்டு ஓட்டு கேட்டீங்க? அப்போ உங்களுக்குரிய தேர்தல் இல்லை, புறக்கணிச்சிட்டு போக வேண்டியதுதானே. விக்கிரவாண்டியை புறக்கணிச்ச மாதிரி 6000 ஓட்டு வித்தியாசம் நாடாளுமன்றத்தில், சட்டமன்றத்தில். போன எலெக்ஷனில் ஒரு என் பேர் கொண்ட புகழேந்தி நிற்கிறப்ப 10,000 வித்தியாசம். அப்படிப்பட்ட தேர்தலையே புறக்கணிச்சிட்ட நீ. இப்போ என்ன டைலாக்கு? அது நமக்கு இல்லை தேர்தல் இல்லை. யாருக்குரிய தேர்தல்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்த அம்மா தான் வாஜ்பாயை பிரதம மந்திரியாக ஆக்க செய்தார், வாஜ்பாயை பதவியிலிருந்து இறக்க செய்தார், நாட்டை ஆண்டார். விளையாட்டா இருக்கா? ஒரு ரெப்ரசன்டேஷன் இருந்தது அஇஅதிமுக லோக்சபாவில். எவ்வளோ வேல்யூபிள் தெரியுமா? அது போச்சே. ஓபிஎஸும் பண்ண வேலை போய் ராமநாதபுரத்தில் நின்று ஜெயிக்க வேண்டிய ரவீந்திரநாத்தையும் கெடுத்து நாசம் பண்ணி அந்த இருந்ததும் போச்சே. ரெப்ரசன்டேஷனே இல்லையே ஏடிஎம்கேக்கு லோக்சபாவில். அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? இது எங்களுக்குரிய தேர்தல் இல்லை, இதெல்லாம் எங்களுடைய ஸ்டெப்னிகளுக்குரிய தேர்தல். அந்த வரும் சட்டமன்ற தேர்தல் தான் ஒரிஜினல் ஒய்ஃபுக்குரிய தேர்தல். ஏதாவது புரியுது உனக்கு?
சார் ஏன் சார் இவ்வளவு தப்பு சார் இதெல்லாம்?
இது என்னங்க அர்த்தம்? இது இது எங்க நாடு என்ன தப்பா? என்ன தப்பா? வெங்காயம் தப்பு. என்னங்க தேர்தல்? என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்?
எதை கொண்டு போய் எங்க பொருத்துறீங்க சார்?
இல்லை இப்போ பின்ன என்ன பேசுறது? நாடாளுமன்ற தேர்தல் கட்சியினுடைய உயிருங்க. டெல்லியில் ரெப்ரசன்டேட்டிவ் வேணும் உங்களுக்கு. எவ்வளோ வலிமை வாய்ந்தது சொல்லுங்க பாப்போம். எங்களுக்குரிய தேர்தல் இல்லை. அப்புறம் ஏன் நிறுத்தின கேண்டிடேட்டை? ஏன் பிரச்சாரத்துக்கு போன? ஏன் அப்புறம் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ண? நாங்கள் ஜெயிப்போன்னு ஏன் சொன்னேன்? நாங்கள் தான் அதிகமாக சீட்டு வர போகிறோன்னு ஏன் சொன்னேன்? அப்படியே மாற்றி எங்களுக்குரிய தேர்தல் இல்லைன்னா அப்புறம் அப்படி தான் பேசுவேன் நான். எப்படி நியாயமாக பேச சொல்கிறீங்கன்னா எவ்வளோ வேதனையாக இருக்கும் ஒரு கட்சிக்காரருக்கு. 40 திமுக கையில் இருக்குது சார், 39 + 1. இன்றைக்கி அவங்க நினைச்சாங்கன்னா டெல்லி ஆட்டி வைக்க முடியுன்ற நிலைமையில் இருக்காங்கல்ல. அந்த தைரியம் தானே இந்த தமிழ்நாடு அரசு மு க ஸ்டாலினும் மோடியோட மோதிட்டு இருக்காங்க. அதே திமுக 0 இருந்துச்சுன்னா மோடி கிட்ட மோத முடியுமா அவங்க? அரசியல் சட்டத்தை ஏற்றக்கூடிய அதிகாரம் படைத்த வல்லமை படைத்த இடம் பாராளுமன்றம். ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துருக்காரு. ஏன்னா மெஜாரிட்டி எப்படியாவது கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுறாரு அவர். அதில் எனக்கு ஒரே ஒரு விருப்பம், ஒரே ஜெயிலுன்னு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ஜெயில் ஒரே சட்டை ஒரே பேண்ட்டு போடுவாங்க இந்த எல்லாத்துக்கும் நாட்டை நாசமாக போடுறது. அப்போ நேற்று ஜெயிச்சது மகாராஷ்டிரா என்ன பண்ணுறது? இன்னும் 1.5 வருஷம் இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பீரியட் என்ன பண்ணுறது?
பரவாயில்ல, இவ்வளவு அருமையா பாஜக எதிர்க்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமியும் சில விஷயங்களை தீர்மானமா போட்டிருக்கிறார், வலியுறுத்தி இருக்கார். திமுகவை எதிர்த்திருக்கிறார், பாஜகவை வலியுறுத்தி இருக்கிறார்.
பேச சொல்லுங்க சார், நான் வேணான்னு சொல்கிறேன், பாராட்டுறேன். பேச சொல்லுங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் தவறுன்னு சொல்ல சொல்லுங்க.
அதை பேசு. நேற்று வாய்க்கை,
திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், மத்திய அரசின் திட்டங்களுக்கு ஆங்கிலத்தில் பெயர் வைக்க வேண்டும், இந்திய கொண்டு வரக்கூடாது,
அதாவது கையில் தேடுற எதுவும் கிடைக்கல.
திராவிட இயக்க கொள்கைகள் எல்லாம் கொண்டு வர்றாரு பாருங்க.
இந்த கேமரா தான் இருக்குது. இது செல்லு அடித்தா என் செல்லு வீணாக போயிடும். இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப கொஞ்சம் 20-25,000 ரூபா நினைக்கிறேன். இது 1+1. அதனால் நீ வந்து தயவு செஞ்சு என்ன கேள்வி கேளு, என்னை மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி, திருக்குறள், கம்பராமாயணம், இந்த மாதிரி சிலப்பதிகாரம், அப்புறமா இதெல்லாம் கேட்கக்கூடாது. தயவு செஞ்சு வேறு எது வேணாலும் நீ கேட்கலாம். ஏதாவது ஒன்று தமிழுக்கு உரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூல்களை பற்றியோ புலவர்களை பற்றியோ தயவு செஞ்சு உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். அதுக்கும் திருக்குறளுக்கும் அந்த ஆளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரே ஒரு குறளை சொல்ல சொல்லுங்க, நான் அப்புறம் ஒத்துக்கிறேன். ஒரு குறள் ஏதோ நான் சொல்கிறேன், திருப்பி சொல்ல சொல்லுங்க, நான் இப்பயே போயிடுறேன். எடப்பாடி கசட தபர வல்லினம் ஞனன நமன மெல்லினம் எரள வழல இடையினம், இதை மாத்திரம் 3 லைனை சொல்ல சொல்லு. சொல்லிட்டீங்கன்னா நான் சரண்டர் ஆகிடுறேன். ஆகவே இதற்கு தமிழ்தாய் வாழ்த்து அப்படியே பாடி காமிக்க சொல்லி நான் வேணால் பாடி காமிக்கிறேன். ஆகவே இதெல்லாம் பிரச்சனை பழனிசாமிக்கு. தயவு செஞ்சு பழனிசாமிக்கும் தமிழையும் சேர்த்து பேசுனீங்கன்னா தயவு செஞ்சு பேசாதீங்கன்னு கும்பிட்டு கேட்குறேன். இல்லைன்னா அடிப்பேன் நான். ரெண்டில் ஒன்று நடக்கும். ஏன்னா அந்த ஆளுக்கும் அறிவாய்ந்தவர்கள் வேற, தமிழையே ஆராய்ந்து பேசுகின்ற அறிவாளி பழனிசாமி. அதனால் அதெல்லாம் சொல்லவே சொல்லாது. தேமதுர தமிழோசை உலகெங்கும் காணுதல் வேணும்னார் தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம் கண்டார் அம்மா. ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்களா பேசும்போது தமிழில்? தமிழை கொல்றார் சார் அவர், தமிழை கொல்றார். அவரை போய் எடுத்து திருக்குறள் வேற சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். வள்ளுவர் உயிரோடு இருந்தால் கொலை பண்ணிவிடுவார் உங்களை, ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல காலம் இல்லை அவர்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி மார்ஷல். போக போக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரெட்டை இலைக்கு இப்போ ரெட்டையிலிருந்து தான் அவர் ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல, தோத்துக்கிட்டு தான் இருக்கார், அது வேறு விஷயம். இப்போ எலெக்ஷன் கமிஷன் நோக்கி போகிறோம் நாங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. 24ஆம் தேதி நான் சக்கத்தை பின்னி பெடல் எடுத்துகிட்டு வரேன், பார்ப்போம். அந்த எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி புகழேந்தி போகிறதால எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறத அந்த என்கொயரியெலாம் முடிஞ்ச பின்னாடி தான் பழனிசாமிக்கும் அந்த கூட்டத்துக்கும் தெரிய வரும். அங்கே யார் வேணாலும் வரட்டும், we are ready to face. நிறையா நிகழ்வுகள், எக்கச்சக்கமாக மாறுதல்கள் நடக்க போகுது. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, மக்களும் பார்க்க தான் போகிறீங்க. இந்த கட்சி காப்பாற்றப்படும். நன்றி, வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.